வரக்கூடிய TNUSRB PC 2025 இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் எங்களுடைய பயிற்சி மையத்தின் 3 கிளைகளிலும், வேலூர், திருச்சி மற்றும் விருதுநகர் 3 கிளைகளிலும் ஜூலை 16ஆம் தேதியிலிருந்து துவங்கவிருக்கிறது. ஸோ 16/7/2025 இந்த டேட்ல 3 அகாடமிஸ்லயுமே வந்து நியூ பேட்சை ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ பிசி இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளை அட்டன் பண்றதுக்கான 4 பாக புத்தகங்கள் 6th இருந்து 10th வரையும் படிக்கணும்னு தெரியும். ஆனா அதை எப்படி படிக்கணும், என்ன பாயிண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்ன்றது தெரியாதுல்ல. ஸோ அந்த 4 பாக புத்தகங்களும் விற்பனையில உள்ளது. மேலும் பிராக்டிஸ் செட் புக்குமே இருக்கு. ஸோ சமூக அறிவியல் சயின்ஸுக்கு. மேலும் பிசி 2025 தேர்வு எளிமையாக்குவ பாஸ் செய்வதற்கான போலீஸ் ஃபேமிலியில் இணைங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ எங்களுடைய நியூ டெஸ்ட் பேட்ச் போலீஸ் ஃபேமிலின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பிரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1800 ருபீஸ். 55 தேர்வுகள் கொண்ட இந்த கேள்வித்தாள் 1800 ரூபாய்க்கு தரும். அந்த கடைசி 10 கேள்விகள் வித் திருப்புதல் தேர்வுகளோட உனக்கு வீடு தேடிய கொஸ்டின் பேப்பர் வந்துடும். இது ஜூலை 20ஆம் தேதிக்குள்ள அட்மிஷன் ஆகிறவங்களுக்கு தான் 1800 ரூபாய் அந்த கொஸ்டின் பேப்பர் வீடு தேடி வரும். இல்ல அப்படின்றவங்களுக்கு வந்து 2000 ரூபாய் ஆயிடும் கொஸ்டின் டெஸ்ட் பேட்ச்னுடைய பிரைஸ் ஜூலை 20ஆம் தேதிக்கு மேல. ஓகேங்களா? ஸோ 21ல இருந்து தொடங்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச்னுடைய பிரைஸ் வந்து 1800 ருபீஸ். ஸோ இதை பத்தின எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும், கிளாஸை பத்தினதாகட்டும், புக்கை பத்தினதாகட்டும், உங்களுக்கு பேட்சஸை பத்தினதாகட்டும், போலீஸ் ஃபேமிலி டெஸ்ட் பேட்சை பத்தினதாகட்டும். ஸோ வேலூர், திருச்சி, விருதுநகர் இந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். வேலூர் அந்த 7200400395 அல்லது 398 நம்பருக்கும், திருச்சி அந்த 8111070706 அல்லது 708 நம்பருக்கும், விருதுநகர் அந்த 9363020246 அல்லது 248 நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அதுக்கான டீடைல்ஸ் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஓகேவா?
Hi guys, welcome to Muppadai Training Academy. So PC படிக்கக்கூடிய மாணவர்கள், இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு ரெடி ஆகக்கூடிய மாணவர்கள் வந்து எப்படி எல்லாம் படிக்கணும்னு நம்ம ஆல்ரெடி சிலபஸ் வீடியோ போட்டாச்சு. சிலபஸ் வீடியோ பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் நம்ம எதையும் போட்டாச்சு. இந்த மாதிரி வேர் டு ஸ்டடி வீடியோவும் போட்டாச்சு. ஸோ எல்லாத்துக்குமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வச்சிருக்கோம். சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, வேர் டு ஸ்டடியை டவுன்லோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வேர் டு ஸ்டடியை டவுன்லோட் பண்ணும்போது இந்த ஹிஸ்ட்ரி ஆகட்டும், ஜாகிரபி ஆகட்டும், பயாலஜி ஆகட்டும், இதெல்லாம் எங்க படிக்கணும், எந்த பாடத்துல இருந்து படிக்கணும் அப்படின்ற டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய மாணவர்கள் இப்ப இந்த பாடத்தை ஸ்கூல் புக்ல இந்தந்த ஏரியாவில தான் கவர் பண்ணணும் அப்படின்ற டீடைல் கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய பேருக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வச்சு அனலைஸ் பண்ணி போடுங்க சார், நாங்க வந்து அப்பதான் படிக்கிறதுக்கு எதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுக்கணும் அப்படின்றது தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனுடைய தொடர்ச்சியா தான் நேற்று வரலாறு போட்டிருந்தோம் பாத்தீங்களா? ஸோ வரலாறுல எதை படிக்கணும், எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு வரலாறு சார் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் விக்னேஷ் சார். ஸோ இன்னைக்கு வந்து உயிரை எடுக்கக்கூடிய உயிரியல், பல பேருக்கு அறிவியல்ல கஷ்டமா இருக்கக்கூடிய பாடப்பகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த உயிரியல் தான். ஏன்னா இயற்பியலும் சரி வேதியியலுக்கு அதிக அளவுல நீங்களே முக்கியத்துவம் கொடுக்கறதுல காரணம் என்னன்னா அதுல 3 கேள்விகள் தான் சார் வருது. அந்த 3 கேள்விகளை நான் அப்படி அப்படின்னு டெஸ்ட்லயே அட்டன் பண்ணி அதுலயே தெரிஞ்சுக்கிறேன் என்ன கான்செப்ட் என்ன இதுன்ட்டு. சோ நான் அதனால அது எனக்கு தேவையில்லை, நான் இயற்பியலை கொஞ்சம் படிச்சுக்கிறேன், உயிரியலுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கணும் சார். ஏன்னா நம்மளுடைய கேள்வித்தாள்கள்ல வரக்கூடிய 45 கேள்விகள்ல எத்தனை கேள்விகள் இதுல இருந்து வரப்போகுது? 5 கேள்விகள் உயிரியல்ல இருந்தா வரப்போகுது. ஏன்னா உயிரியலே அவங்க உணவு மற்றும் ஊட்டச்சத்து, உயிரியல், மரபியல், அந்த என்வாயன்மெண்ட் அப்படின்ற மாதிரி எல்லாம் பிரிச்சுட்டாங்க, சுற்றுச்சூழலியல் அப்படின்ற மாதிரி எல்லாம். சோ அதுல இருந்து மொத்தமா 5 கேள்விகள் வரப்போது. அந்த 5 கேள்விகளை நம்ம விடக்கூடாது எக்காரணத்துக்கு கொண்டும். ஏன்னா கடந்த 2022 தேர்வாகட்டும் அல்லது 2023 தேர்வாகட்டும், 2 தேர்வுகள்லயும் உயிரியல்ல இருந்து எத்தனை கேள்விகள் வந்திருக்குன்னா 5 கேள்விகள் வந்திருக்கு. அதாவது 5 மார்க். அந்த 5 மார்க்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். So previous year question papers வச்சு எதெல்லாம் உனக்கு இம்பார்ட்டன்ட், எந்தெந்த டாபிக் இம்பார்ட்டன்ட், அதனுடைய புக் ப்ரூஃபையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, இதனுடைய ஃபைலும் வேணா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோ. சரி, போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நான் எல்லாமே கம்பைன் பண்ணி 10 கொஸ்டினா தான் போட்டிருக்கேனே. ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது இதன் வளர்ச்சியை குறிக்கிறது. ஒரு ஜெனரலா பார்த்தா it's basic question, எல்லாருக்குமே தெரியும். ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா, இப்போ தக் லைஃப்லயே நம்ம கமல் சார் சொல்லியிருப்பாரு, madam I am your only Adam அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப ஆடம் என்றால் ஆண்களைத்தான் குறிக்கும். ஆடம் என்றால் ஆண்களைத்தான் குறிக்கும். ஆதாம் ஏவாள்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. அப்ப ஆடம் என்றால் ஆண்களைத்தான் குறிக்கும். ஆண்களுக்கு இருக்கக்கூடிய தொண்டை குழி, அந்த குரல் வலை, குரல் வலை இருக்குல்ல, தொண்டை குழி கிடையாது, அந்த தொண்டைக்குள்ள இருக்கக்கூடிய குரல் வலை, அதை பத்தி சொல்றதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆடம்ஸ் ஆப்பிள். சோ இது பாருங்க, குரல் ஒலி வெட்டகமானது ஆடம்ஸ் ஆப்பிள் எனப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. நம்மளுடைய 8th biology lesson 2 வளரிளம் பருவம் அடைதல் அப்படின்ற பாடத்துல இருந்து தான் இந்த கேள்வி எடுத்திருக்காங்க. அப்ப 8வதுல இருக்கக்கூடிய உயிரியல் பாடத்துல இருந்து தான் இது எடுத்திருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம முப்படையில வந்து உங்களுக்கு பயாலஜி டாபிக் வைஸ் போட்டிருப்போம்ல, அதுல இனப்பெருக்க மண்டலம் அப்படின்ற டாபிக்ல தான் இந்த டாபிக் வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கவர் ஆகுது. அப்போ இது என்ன டாபிக்ல கவர் ஆகுது? இனப்பெருக்க மண்டலம். அப்ப நீங்க இப்பயே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நீங்க முதல் முதல்ல கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் இந்த டாபிக்குக்கும் இருக்கணும். அதாவது பயாலஜில நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டிய டாபிக்ல இதுவும் ஒண்ணு, இனப்பெருக்க மண்டலம். அப்ப இனப்பெருக்க மண்டலத்துல நீங்க உருப்படியா படிச்சிருந்தீங்கன்னா தான் உங்களால என்ன பண்ண முடியும், என்ன கொஸ்டின் அதுல இருந்து கேட்டாலுமே அட்டன் பண்ண முடியும். அப்போ இந்த ஆடம்ஸ் ஆப்பிள்ன்றது ரிலேட் ஆகக்கூடிய டாபிக் வந்து இனப்பெருக்க மண்டலம். இந்த இனப்பெருக்க மண்டலத்தை 6ல இருந்து 10ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய புத்தகங்கள்ல எங்கெங்கெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு நாங்க ஆல்ரெடி வேர் டு ஸ்டடியிலே கொடுத்துருக்கோம். சோ இந்த ஆடம்ஸ் ஆப்பிள் வந்து 8வது பயாலஜி லெசன் 20ல இருந்து எடுத்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி. சரியா? அடுத்தது ரெண்டாவது கேள்வி பாருங்க. மஞ்சள் காமாலையால் ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் காமாலை உருவாகக்கூடியது. சோ இதனால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு என்ன? இது ப்ரீவியஸ் இயர்ல பிசில நிறைய தடவை ரிப்பீட் ஆன ஒரு கொஸ்டின் தான். சோ மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு என்ன? கல்லீரல், அவ்வளவுதான். சோ 9th பயாலஜில நுண்ணுயிரிகளின் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு லெசன் 22 இருக்கு. புரியுதா? 22வது பாடம், 9வது உயிரியல்ல 22வது பாடத்துல நுண்ணுயிரிகளின் உலகம்ன்ற பாடத்துல இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான் என்னன்னா, மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு என்னன்னா கல்லீரல். சோ ஈஸியான ஒரு கொஸ்டின் தான், புக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் தான். சோ இந்த மஞ்சள் காமாலை இதை வந்து நம்ம எந்த டாபிக்கோட முப்படை புக்ல ரிலேட் பண்ணிக்கலாம் பாத்தீங்கன்னா, உடல் நலம், சுகாதாரம் மற்றும் நோய்கள் அப்படின்ற டாபிக். இந்த டாபிக்க எழுதுறதோட மட்டும் இல்லாம வெரி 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 இம்பார்ட்டன்ட்னு போட்டுக்கோ. கடந்த 2 வருட தேர்வுகள்ல 3 கேள்விகள் இடம்பெற்ற ஒரு டாபிக்கா இதுதான் பார்க்கப்படுது. அப்ப மொத்தமா அந்த 10 கேள்விகள்ல 3 கேள்விகள் கிட்டத்தட்ட இந்த உடல் நலம், சுகாதாரம் மற்றும் நோய்கள்ல இருந்து மட்டுமே இடம்பெற்றிருக்கு. அப்படின்னா பாத்துக்கோங்களேன் எந்த அளவுக்கு இது இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த டாபிக் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது 9th lesson 22 நுண்ணுயிர்களின் உலகம். இது எது கூட கவர் ஆகும்னு பாத்தீங்கன்னா உடல் நலம், சுகாதாரம் மற்றும் நோய்கள். அப்ப நோய்கள், மஞ்சள் காமாலை என்பது ஒரு நோயா? அந்த நோய் ஏற்படுவதற்கு, அந்த நோய் ஏற்பட்டால் மனித உடம்பில் முக்கியமாக பாதிப்படையக்கூடிய பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, கல்லீரல். சரியா? அப்ப மஞ்சள் காமாலையில பாதிப்படையக்கூடிய பகுதி கல்லீரல். இது நோய்களுக்கு கீழே வரக்கூடிய ஒரு டாபிக் தான். அப்ப இந்த 3 பாடங்களை உள்ளடக்கி உடல் நலம், சுகாதாரம் மற்றும் நோய்கள் என்றது ஒரு முக்கியமான டாபிக். ஏன்னா வரக்கூடிய அடுத்தடுத்த கேள்விகள் இதுல இடம் பெற்றிருக்கு. எது எதுன்றதை நான் சொல்றேன். சரியா? ஓகே. அப்ப நீ அடுத்து இம்பார்ட்டன்ஸ்ன்றதை விட பயாலஜின்னு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும்னா அந்த லெசனுக்கு நல்லா படிச்சுக்கோ. அது நாங்க வேர் டு ஸ்டடியில எங்கெங்கெல்லாம் 6th to 10th வரைக்கும் கவர் பண்ணணும்ன்றதை கொடுத்துருக்கோம். அடுத்தது தவறான இணையை கண்டறிக. சோ தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க, கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ரத்த வகைகள். இந்த ரத்த வகைகள் யாரிடமிருந்து ரத்தம் பெற முடியும்? சோ பிசில கேட்டிருந்தாங்க. சோ இதுல எது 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 கூட இருக்கு, அதுக்கு இந்த டேபிளேஷன் ஒண்ணு இருந்துச்சு பாருங்க. இது பாக்ஸ் கொஸ்டின்லயும் கொடுத்துருப்பாங்க, எல்லாத்துலயும் கொடுத்துருப்பாங்க. 10வது பயாலஜில இருக்கு, லெசன் நம்பர் 14ல இருக்கு. அப்போ 10வது பயாலஜில இருக்கக்கூடிய இந்த ஒரு டேபிளேஷனை படிச்சீங்கன்னா ஏ குரூப் ரத்தம் உள்ளவங்க யார்கிட்ட ரத்தம் வாங்கிக்கலாம், யார்கிட்ட ரத்தம் வாங்க முடியாது, என்ன ரத்த வகையை பெறலாம் அப்படின்றது எல்லாத்தையுமே தெளிவா கொடுத்துருப்பாங்க. சோ இந்த கடைசியில இருக்கக்கூடிய இந்த கண்டென்ட் தான் இந்த பிளட் குரூப்புக்கு என்ன கண்டென்ட்ல சேருது அப்படின்றதான் இங்க மேட்ச் the ஃபாலோவிங்ல கொடுத்துருக்காங்க. அப்ப இதுக்கப்புறம் நீ இதை ஒழுங்கா படிச்சாதான் இந்த ரத்த வகையில இருந்து கேட்கலாம். அப்ப இது என்ன கொஸ்டின் பாத்தீங்கன்னா ரத்த ஓட்ட மண்டலத்துல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் இனப்பெருக்க மண்டலம்ல இருந்து ஒரு கேள்வி பார்த்தோம், உடல்நலம் சுகாதாரம் மற்றும் நோய்கள்ல இருந்து ஒரு கேள்வி பார்த்தோம். இப்ப என்னதுன்னா ரத்த ஓட்ட மண்டலம். அப்ப இந்த கேள்வி வந்து ரத்த ஓட்ட மண்டலம் ஒன்னும் வெளியெல்லாம் வந்து ரொம்ப ரத்தத்தை பத்தி நிறைய கொடுத்துருக்காங்க. ரத்த குரூப்ஸை கண்டுபிடிச்சது யாரு, அது அதுல என்னென்ன இருக்கும் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலா பெருசா படிக்கணும். ஆனா அவ்வளவு எல்லாம் கேட்கலாம். அவங்க சிம்பிளா என்ன முடிச்சிட்டாங்கன்னு பாத்தீங்களா, இந்த டேபிளேஷன்ல இருந்தே கொடுத்தாங்க. ஆனா இந்த டேபிளேஷன் ரொம்ப முக்கியம். இதுல இருந்து எப்படிப்பட்ட கேள்விகள் வேணா உருவாக்கலாம். இந்த ரத்த வகைக்கார் எந்த ரத்த வகைக்கு வழங்கலாம், அப்ப ஏ ரத்த வகை உனக்கு இருக்குன்னா நீ யார் யாருக்கு ரத்தத்தை கொடுக்கலாம், ஏக்கும் ஏபிக்கும் கொடுக்கலாம். அப்ப இதெல்லாம் படிச்சீங்கன்னா தான் தெரியும். இதை வந்து நீங்க புரியுற மாதிரி ஒரு டயக்ராமேட்டிக்கா வரைஞ்சு கூட வச்சுக்கோங்க. ஏன்னா அதை நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையாவும் இருக்கும், படிக்கும் போது நாளைக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். சரியா? அடுத்த நாலாவது கொஸ்டின் பாருங்க, எவ்வகை தாது தசைகளின் செயல்திறனை ஒழுங்குபடுத்துகிறது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. புரியுதா? எவ்வகை தாது தசைகளின் செயல்திறனை ஒழுங்குபடுத்துகிறது? பொட்டாசியம். இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, 9th biology lesson number 21ல இந்த பொட்டாசியத்தினுடைய பொட்டாசியம் எதுல இருந்தெல்லாம் கிடைக்க போறோம். இது வந்து பொட்டாசியத்தினுடைய மூலங்கள் எங்கெல்லாம் கிடைக்கும்? வாழைப்பழம் சாப்பிட்டா கிடைக்கும், சக்கரவள்ளி கிழங்குல இருக்கும், கொட்டைகள்ல இருக்கும், முழு தானியங்கள் இருக்கும், சிட்ரஸ் வகை பழங்கள்ல இருக்கும். சோ இது எல்லாமே பொட்டாசிய சத்தும் அதிகம் உள்ள பழங்கள். அந்த பொட்டாசியம் சத்துல நரம்பு மற்றும் தசைகளின் செயல்திறனை ஒழுங்குபடுத்துதல் தான் அதனுடைய இது. சரியா? அப்போ பொட்டாசியத்தினுடைய செயல்திறன் என்ன, அது எந்த மூல வகைகள்ல இருந்து கிடைக்குது, மூலங்கள்ல இருந்து கிடைக்குதுன்றதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த டேபிளேஷன்லயே மேல இருக்கக்கூடியது கால்சியம், சோடியம், அயோடின் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நமக்கு கொஸ்டினா வந்திருக்கிறது என்ன? பொட்டாசியம். அப்ப இது எந்த பாடத்துல இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கள்.
உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கள். நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்ல எந்தெந்த வகையான ஊட்டச்சத்துக்களை உன்னுடைய உடம்பானது எடுத்துக்கொள்கிறது. அப்ப நீங்க சாப்பிடுறது ஜஸ்ட் ஃபுட்டுன்னு நினைச்சு ஏதோ பசிக்கு விழுங்கினா போதும்னு விழுங்குறீங்க. ஆனா அந்த விழுங்கக்கூடிய உணவுகள்ல என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் உங்க உடல் நலக்கு தேவை, அந்த உடல் நலம் எதெல்லாம் எடுத்துக்குது, இந்த மாதிரி சத்துக்கள்லாம் எப்படி உனக்கு உன்னுடைய உடல் நலத்துக்கு பாதிப்பு இல்லாம கரெக்டான வேலையை ஃபங்க்ஷன் செய்யுது அப்படின்றத பற்றி படிக்கிறது தான் இந்த உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். அதாவது நீ அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் உடல் நலம், சுகாதாரம் மற்றும் நோய்கள் என்ற டாபிக் கொடுக்க சொன்னேன். ஏன்னா அது வந்து 3 கேள்விகள் கடந்த தேர்வுகள்ல வந்திருக்குன்னு சொன்னேன். அதுக்கு அடுத்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது இந்த உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கோ. இந்த ரெண்டு பாடமும் ரொம்ப முக்கியம். அப்ப ஃபர்ஸ்ட் நீ கொடுக்க வேண்டியது உடல் நலம், சுகாதாரம் மற்றும் நோய்கள். ரெண்டாவதா நீ கொடுக்க வேண்டியது பாத்தீங்கன்னா உணவு மற்றும் ஊட்டச்சத்து. இந்த ரெண்டு பாடத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுட்டு, ஏன்னா ரெண்டுமே இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் தான். சரியா? அப்போ பயாலஜி உயிரை எடுக்குதுன்னா சொல்லக்கூடாது. முதல்ல இந்த பாடத்தை முடிச்சுட்டு இந்த பாடத்தை முடி ஈஸியா போயிடும் பயாலஜி, உணவு மற்றும் ஊட்டச்சத்து. சரியா? அடுத்த ஐந்தாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எது வேறு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஆறாவதுல இருந்து எடுத்திருக்காங்க, சிக்ஸ்த்லேயே பயாலஜில எடுத்திருக்காங்க. அன்றாட வாழ்வியல் தாவரங்களுடைய பயன்கள் என்ன? அப்ப தாவரங்கள்ல இந்த பீட்ரூட் எப்படி இருக்கும், கேரட் எப்படி இருக்கும், சோ அதனுடைய வேர்கள் எந்த வடிவுல இருக்கும், கேரட்டை என்னன்னு சொல்லுவாங்க, பீட்ரூட் என்னன்னு சொல்லுவாங்க, உருளைக்கிழங்கு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்றத பத்தி எல்லாம் தெளிவா கொடுத்திருப்பாங்க. இந்த பாடத்தினுடைய பெயர் தான் தாவரங்களின் மாற்றுருக்கள். தாவரங்களின் மாற்றுருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த டாபிக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாட்டனி சம்பந்தப்பட்ட பாட்டு. இதுல விலங்கியல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நிகழ்வுகளும் வராது. Full and full botany botany botany. So இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். பின்வருவனவற்றில் எது வேறு அல்லன்னு தான் கேட்டிருக்காங்க. சோ இந்த பாடங்கள்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை ரொம்ப இம்பார்ட்டன்டா படிச்சுக்கோங்க. ஏன்னா இது படிக்கும் போதே தெரியும் அன்றாட வாழ்வுல நம்ம வந்து உயிரியல் சம்பந்தப்பட்ட மாதிரி, அதாவது பாட்னி சம்பந்தப்பட்ட மாதிரி என்னென்ன விஷயத்தெல்லாம் கன்சியூம் பண்றோம், அதை பத்தி என்ன விஷயம் உனக்கே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். பீட்ரூட் கேரட்னா அள்ளி வதக்கு வதக்குன்னு தின்றான், அந்த பீட்ரூட் எப்படிப்பட்டது கேரட் எப்படிப்பட்டதெல்லாம் தெரிஞ்சுப்பீங்க. சோ படிச்சு வச்சுக்கோங்க. சோ இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டிய ஒரு டாபிக் தான். அடுத்தது, இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டவர் யார்? டார்வின் கொடுத்திருக்காங்க. என்பவர் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சிறந்த இயற்கை அறிவியலாளர் மற்றும் தத்துவ ஞானி. இவர் தான் இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டவர். டார்வினியம் அல்லது இயற்கை தேர்வு கோட்பாடு. அப்ப இயற்கை தேர்வு கோட்பாடினுடைய இன்னொரு பேர் தான் என்ன? டார்வினியம். டார்வின் தான் கண்டுபிடிச்சார், சார்லஸ் டார்வின். சரியா? அவருடைய காலம் எல்லாமே கொடுத்திருக்காங்க. சோ இது எந்த பாடத்துல இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா மரபியல் பாடத்தோட சம்பந்தப்பட்டது. எந்த பாடத்தோட சம்பந்தப்பட்டது? மரபியல், ஜெனடிக்ஸோட சம்பந்தப்பட்டது. அப்ப நீ பயாலஜில கொடுக்கக்கூடிய முதல் இம்பார்ட்டன்ஸ் வந்து உடல் நலம், சுகாதாரம், நோய்கள் அப்படின்னு சொன்னேன். உடல் நலம், சுகாதாரம், நோய்கள். அதுக்கு அடுத்த இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்க சொன்னேன்? உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கு கொடுக்க சொன்னேன். மூணாவது இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்குறீங்கன்னா இந்த மரபியலுக்கு கொடுக்குறீங்க, ஜெனடிக்ஸ்க்கு கொடுக்குறீங்க. மரபியல் என்பது ஒரு முக்கியமான ஒரு பாடம். சோ இதுல கொடுக்கும் பொழுது இந்த மாதிரியான சில கோட்பாட்டுகள், விதிமுறைகள்லாம் யார் கொடுத்தாங்கன்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதுக்கான பதிலை என்ன பண்ணுவீங்க? கொடுத்துருவீங்க. சோ இதெல்லாம் இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் தான். மரபியலுக்கு கொடுங்க உங்களுடைய மூணாவது இம்பார்ட்டன்ஸ். அடுத்தது, டைபாய்டு நோயை தடுக்க எத்தடுப்பூசி செயல்படுத்தப்படுகிறது? சோ நிறைய தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுல not only typhoid, டேப்னு சொல்லியிருப்பாங்க, டிஏபி. ஓகேவா? டிஏபி டேப்.
இதுதான் வந்து டைபாய்டு தொற்றை. இப்ப நமக்கு காச நோயை வந்து துரப்பதுக்கு பிசிஜின்னு சொல்றோம். அதே மாதிரி மலேரியாக்கு வந்து ஒண்ணு இருக்குது, 12th புக்ல 11th புக்ல கொடுத்துருப்பாங்க. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா பிசின்றதுனால 10தோட சரி. சோ இது வந்து 9வது உயிரியல்ல பக்கம் எண் 278ல இருக்கு பாருங்க. சோ டிஏபி டைபாய்டு பாராடைஃபி ஏ மற்றும் பாராடைஃபி பி போன்ற நோய்களுக்கான தடுப்பு மருந்து ஆகும். அப்போ டைபாய்டு டீன்றது குறிக்கிறது வந்து டைபாய்டை குறிக்குது. சோ என்னென்ன வகையான பெசிலியஸ் அந்த இது டைபாய்டு ஏற்படுத்தக்கூடிய அந்த நோய் காரணி இருக்குல்ல, அது எந்தெந்த வகையான நோய் காரணிகளுக்கு எந்தெந்த மருந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் டேப் அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமா சொல்லியிருப்பாங்க. சோ இதுவுமே எதுல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நோய்கள் தானே, டைபாய்டுன்றது ஒரு நோய் தானே. சோ அப்ப இதுவுமே எந்த பாடப்பிரிவு? உடல் நலம் சுகாதாரம் மற்றும் நோய்கள், இந்த பாடப்பிரிவு தான். சரியா? அப்ப ஓகேவா? அப்ப இந்த பாடம் ஈஸி தானே. அப்ப இதையும் படிக்கணும்ல. அப்ப உடல் நலம் சுகாதாரம் நோய்கள் இருந்து இது ரெண்டாவது கேள்வி. அப்ப தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நோய்களை பத்தின கேள்வி வராத உனக்கு இதுவே கிடையாது. அடுத்து எட்டாவது கேள்வி, பிறந்த குழந்தைக்கு முதலில் போடப்படும் தடுப்பூசி எது? எந்த தடுப்பூசியை போடுவாங்க? பிசிஜி தடுப்பூசியை போடுவாங்கன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல நமக்கு அந்த காச நோய் என்பது முற்றிலுமாக ஒழிக்கப்பட்ட ஒரு விஷயமா பார்க்கப்படுது. போலியோக்கு காச நோய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊசியை போட்டு விட்டுறாங்க. சோ அதனால வந்து என்னது பிசிஜி தடுப்பூசி, பிறந்த குழந்தைக்கு முதலில் போடப்படும் தடுப்பூசியாக பார்க்கப்படுவது பிசிஜி. இது 10th 10வது உயிரியல்ல பக்கம் எண் 278ல கொடுத்திருக்காங்க. சரியா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுவுமே எங்கன்னு பாத்தீங்கன்னா சேம் பாடம், உடல் நலம் சுகாதாரம் மற்றும் நோய்கள், இந்த பாடத்துல தான் வருது. சரியா? சோ பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிச்சு. அப்ப again and again they gave the importance to this topic. அவங்க வந்து அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து கேள்வி எடுத்திருக்கக்கூடிய ஒரு டாபிக்கா பார்க்கப்படுறது என்னது? உடல் நலம் சுகாதாரம் நோய்கள். உடல் நலம் சுகாதாரம் நோய்கள் 3 தடவை கிட்டத்தட்ட கேட்டிருக்காங்க. அப்போ இந்த டாபிக்கு நீங்க அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து முதல்ல படிச்சிடணும். அடுத்ததுதான் எதுன்னு சொன்னா உணவு ஊட்டச்சத்து. அதுக்கு அடுத்தது எது சொன்னா மரபியல். அதுக்கு அடுத்தது நீங்க மிச்சம் இருக்கக்கூடிய பாடங்களை மேலோட்டமாவது வாசிச்சு வைங்க. தாவரங்கள் மாற்றுருக்கள் இப்ப பார்த்த ஒரு கேள்வி வந்திருந்தது. சோ அந்த மாதிரியான ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்துருங்க. சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 9வது, சோற்று கற்றாழை இலைகள் டேஷை குணப்படுத்த பயன்படுகிறதுன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. சோற்று கற்றாழை. சோ இது வந்து 9வது உயிரியல்ல பக்கம் எண் 286ல எடுத்திருக்காங்க. நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டா நாங்க வந்து முப்படையினுடைய டூ பாக்ஸ் கொஸ்டின்லயும் கொடுத்திருப்போம். கற்றாழையினுடைய தாவரவியல் பேர் ஆலோவேரா, மருந்து என்ன, அதனுடைய இலைகள் தான் பகுதிகள் தான் பயன்படுது. காயங்களை சரிப்படுத்துவதிலும் மற்றும் தோல் நோய் புற்றுநோய்களை சரிப்படுத்துவதற்கும் இது பயன்படுது. அப்போ தோல் எரிச்சலுக்காக பயன்படுத்துறது நம்ம சொல்லலாம் தாராளமா. சோற்று கற்றாழையை பத்தி சொல்லும் போது காரங்களையும் தோல் நோய் புற்றுநோயை சரி பண்றதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. அப்போ இது அன்றாட வாழ்வில் தாவரங்களின் பயன்கள். சரியா? அன்றாட வாழ்வில் தாவரங்களின் பயன்கள் நிறைய கொடுத்திருப்பாங்க. நன்னாரின்னு வரும், நிறைய வருமே.
நான் வந்து இது ஒரு அல்டிமேட்ல கூட எடுத்துருவேன். அல்டிமேட்ன்ற பாருங்க, காஃபி வித் ஹரிஷ்ல கூட எடுத்திருப்பேன் தாவரங்களின் பயன்கள். சரியா? சோ அந்த நிறைய தாவரங்கள் அதனுடைய பெயர்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நடத்திருப்பேன். சோ இது அன்றாட வாழ்வில் தாவரங்களின் பயன்கள் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. சோற்று கற்றாழை இலைகள் எதை குணப்படுத்த பயன்படுகிறது? சோ இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டிய ஒரு டாபிக் தான். அடுத்தடுத்தது ஓகேவா? நான் சொன்ன முதல் மூணுத்துக்கும் முதல் இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுத்துக்கோங்க. லாஸ்ட் கொஸ்டின், டேஷ் உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவு. நம்ம நினைச்சிட்டே இருக்கோம், இது சாதாரண பாடங்கள்லே வராத ஒரு புக் பேக் கொஸ்டின், பாட புத்தக விடைகள். அதாவது ஆறாவதுல இருக்கக்கூடிய மூன்றாவது பருவம் தேர்ட் டேர்ம்ல இருந்து எடுத்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண என்னது புக் பேக் கொஸ்டின். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கொஸ்டின் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அவங்க இது அதுன்னுலாம் வரையறுக்கல. 6thல இருந்து 10thன்னு உனக்கு ஏதாவது சிலபஸ் கொடுத்துருக்கேன், நீ அதை விட்டுட்டு எனக்கு இந்த பாடத்துல இருந்தா கேள்வி வரணும் அந்த பாடத்துல இருந்தா கேள்வி வரணும், அவன் எங்கேயுமே நீ ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. பாருங்க, சாதாரணமா sixth book back question ஒரு கொஸ்டினா கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளை பொறுத்த வரையும் எந்த அளவுக்கு ஒரு டாபிக் வைஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் படிச்சு முழுசா முடிச்சு வைக்கிறியோ அதே அளவுக்கு புக் பேக் கொஸ்டினும் பாக்ஸ் கொஸ்டின்ஸும் தரவு பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம பார்த்ததுலேயே புக்ல இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டினே 3 கொஸ்டின் வந்துருக்கு. புக்ல இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டினே. அப்ப பார்த்த மொத்தமா 10 கொஸ்டின்லயே ஒரு 3-4 கொஸ்டின் புக் பேக் கொஸ்டின்ல சாரி பாக்ஸ் கொஸ்டின்ஸ் வருது. டூ you know box கொஸ்டினும். அது மட்டும் இல்லாம புக் பேக் கொஸ்டின் வேற ஒண்ணு வந்திருக்கு. அப்ப புக் பேக் கொஸ்டினுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், ஃபைனலா அது ஒரு ரீட் அவுட்டாவது பண்ணி விடணும். ஏன்னா அவங்க கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டா சாதாரண பின்னாடி இருக்கக்கூடிய புக்ல இருக்கக்கூடிய பேக் கொஸ்டின் கூட ஒன்னு எடுத்து கொடுத்துட்டு இதுவும் ஒரு கேள்விதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ரொம்ப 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 சீரியஸா படிங்க. உயிரியலை பொறுத்தவரையும் ரொம்ப கேர்லெஸ்ஸா விட்டுட்டு உயிரியல் தானே பாத்துக்கலாம் அப்படின்னு நீங்க விட்டீங்கன்னா அதுவும் ஒரு மார்க் தான். ஓகேவா? சயின்ஸ்ல அதிகமா வெயிட்டேஜ். சயின்ஸ்ல மொத்தமே 10 கேள்வினா அந்த 10 கேள்வியில 5 கேள்விகள் எதுல இருந்து தான் வருது? உயிரியல்ல இருந்து தான் வருது. அப்போ உயிரியலை விடாதீங்க. அதனாலதான் சயின்ஸ்ல நான் முதல்ல போட வேண்டிய சப்ஜெக்டா உயிரியலை பார்த்து உயிரியல் போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்தது இயற்பியல், வேதியியல் போடலாம். சரியா? அது 3 இது 2 கேள்வி, இல்ல இது 2 அது 3 கேள்வி மாறி மாறி ரேஷியோல வரும். சோ இப்போதைக்கு நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டியது உயிரியல். அந்த உயிரியலையும் நான் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கேன்? உடல்நலம், சுகாதாரம், நோய்கள், உணவு மற்றும் ஊட்டச்சத்து, மரபியல். இதை முதல்ல படிங்க. இதை படிச்சுட்டு அடுத்தடுத்த டாபிக்ஸ்களை பொறுமையா படிச்சுக்குவாங்க. ஏன்னா நான் எதையுமே படிக்க வேணாம்னு சொல்ல, ஏன்னா கேள்விகளை பொறுத்தவரையும் 6th to 10th பாடங்கள்ல இருந்து எது வேணா வரும்னு சொல்லிட்டேன். இப்ப நான் உனக்கு எக்ஸாம்பிள் காமிச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரீவியஸ் 10 கொஸ்டின் வந்து எந்தெந்த பாடங்கள்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு காமிச்சிருக்கேன். அதுல எதுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தொடர்ச்சியா எடுக்கப்பட்டிருக்குன்றத சொல்லியிருக்கேன். சோ இப்ப நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டியது அந்த முதல் 3 டாபிக்ல நல்லபடியா முடிச்சுட்டா பின்னாடி வர்றதுல என்ன பண்ணலாம், அங்க அங்க சும்மா வாசிச்சு விட்டுட்டோ இல்ல அதுல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் நோட்ஸ் எழுதி வச்சியோ படிச்சா மட்டும்தான் உன்னால என்ன பண்ண முடியும், அந்த ஒரு 5 கேள்விகளை டெஃபினட்டா அட்டனே பண்ண முடியும். சரியா? ஏன்னா யோசிக்கிறதுக்காகவாவது நீ கண்டிப்பா ஒரு முறை வாசிச்சு விட்டாதான் நல்லது. ஏன்னா அப்பதான் எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கேன்னு உன்னால யோசிச்சு ஆப்ஷன்ஸையாவது எலிமினேட் பண்ணி ஆன்சர்ஸ் போட முடியும். சரியா? சோ இதே மாதிரி தொடர்ந்து படிங்க. நாங்களும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸும் டீடைல்டா அனலைஸ் பண்ணி போடுறோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து என்ன பண்ணலாம், டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். எப்படி எல்லாம் பார்க்கலாம், ரிவிஷன் எப்படி எல்லாம் பண்ணலாம்ன்றத பார்க்கலாம். சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.